வணக்கம்.
இப்போ மைனருக்கு தானமாக கொடுக்கப்பட்ட சொத்தை விற்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர்? அதை விற்கலாமா, விற்க முடியாதா?
இப்ப இருக்கிற நடைமுறையில பாத்தீங்கன்னா மைனருக்கு தானமா சொத்து எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, கிராண்ட் ஃபாதர் வந்து தன்னுடைய மகனோ மகளோ இவங்க வந்து கிட்ட கொடுத்தா சரியா இதை வந்து பராமரிக்க மாட்டாங்க, இல்ல இதை வந்து வித்துட்டு அழிச்சிருவாங்க, பிற்காலத்துல பேர பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு உதவாது அன்ற காரணத்தினால்தான் மைனருக்கு வந்து அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் வந்து தானமா செட்டில்மெண்ட் பண்ணி வைப்பாங்க. இதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, அவங்க மேஜர் ஆயிட்ட பேருக்கு மேஜர் வந்த காலத்தில் அவங்களுக்கு வந்து படிப்புக்கோ இல்ல அவங்க திருமணத்திற்கோ இல்ல எதுக்காவது உதவும் என்ற ஒரு ரீசனுக்காக தான். ஸோ அவங்க பதினெட்டு வயசு வரையும் ஆகுற வரையும் அதை வந்து விற்கிறதுக்கோ அதை வாங்குறதுக்கோ இல்ல அதை வேற யாருக்கும் பண்றதுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் கூட உரிமை கிடையாது. ஈவன் தோ அவங்களுடைய அம்மா அப்பா கூட அதை வந்து யாருக்கும் விற்கவும் முடியாது, இல்ல அதை யாருக்கிட்டையும் இது எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இது மாதிரி ஒரு கட்டத்துல வந்து ஆஹ் அந்த மைனர் உள்ள சொத்தை வந்து நம்ம கிளியரா அந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட் எல்லாமே நீங்க வாங்கி பார்க்கணும். அது மைனர் பேர்ல இருக்குன்ற பட்சத்துல சாதாரணமா உள்ள நடைமுறையில போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. இதற்கான நடைமுறை செயல்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா, மைனர் பேர்ல உள்ள ப்ராப்பர்ட்டியை அந்த அருகில் அந்த ஜூரி செக்ஷன், இப்ப எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துல எங்க லேண்ட் இருக்கோ அதுக்கான ஜூரி செக்ஷன்ல இருக்கிற நீதிமன்றத்துல சென்று வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் மூலம் தீர்ப்பு கிடைத்த பிறகுதான் அந்த தீர்ப்பின் மூலமா தான் அவருங்க சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போயிட்டு அந்த தீர்ப்பின் நகலை கொடுத்து ரிஜிஸ்டர் செய்ய முடியும். அதுக்கும் தகுந்த காரணங்கள் இருக்கணும். ஒரு மைனரா அவர் பதினெட்டு வயசு வரையும் இது யாரும் விற்க கூடாதுன்றது தான் அந்த டாக்குமெண்ட் டிராஃப்ட்ல உள்ள நிபந்தனையே. ஆனா இவங்க விற்கிறாங்க, என்ன ரீசனுக்காக விற்கிறீங்க? இப்ப இந்த குழந்தைங்களை இந்த பசங்களை பராமரிப்பதற்கோ வளர்ப்பதற்கோ படிக்க வைக்கிறதற்கோ இப்ப எங்க கிட்ட காசு இல்லாத காரணத்தில அந்த சொத்தை வைத்து நாங்க என்ன செய்யறது? அந்த சொத்தின் மூலமா எங்களுக்கு எந்த ஒரு இன்கமும் வரதில்லை, அந்த சொத்து அப்படியே தான் இருக்கு. பதினெட்டு வயசு கழிச்சு தான் இவங்க அதை விற்க முடியும் போது அந்த நிலைமையில இவங்களுக்கான வாழ்வாதாரமோ அவங்களுடைய ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கும் அதை கருத்துல கொண்டுதான் நீதிமன்றத்துல சென்று இவங்க வந்து டே டு டே லைஃப் எங்களை ரன் பண்றதுக்கே கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் பொழுது எங்க சொத்தை வித்து தான் நாங்க டெப்ஸோ கடனோ தீர்த்துட்டு அதுல வர இன்கம் வச்சோ இல்ல அவங்க படிப்புக்கோ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடர முடியும். அது தகுந்த காரணங்கள் இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றம் அதை ஏற்று தீர்ப்பு அளிக்கும். ஆனா இதற்கான கால அவகாசங்கள் நீங்க நீதிமன்றம் சென்றீங்கன்னா ஒரு மினிமம்னாச்சு ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்னாச்சும் ஆயிடும். ஸோ நார்மலா நீங்க ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல ரெஜிஸ்டர் பண்றீங்க ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் மைனர் சொத்தை வாங்கி விற்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இதுதான் மைனர் சொத்தை வந்து விற்பதற்கான நடைமுறைகள். ஸோ இந்த மைனர் சொத்தை இந்த மாதிரி ஒரு நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா தாராளமா விற்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வாங்குறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. தாராளமா நீங்க அந்த சொத்தை அனுபவிக்கலாம். ஆஹ் விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். வணக்கம்.